ஐயோ
என்னம்மா இது இல்லை.
முடிஞ்சு முடிஞ்சு. சரி வேணா.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து எங்கள் ஊர் ஏரிக்கு வந்து குளிக்க போகிறோம். வீட்டில் வந்து துணி நிறையா இருந்துச்சு, பைப்பில் தண்ணி வரல, அதனால ஏரிக்கு போகிறோம். ஏரிக்கெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆகுது நண்பர்களே. அதெல்லாம் வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி சின்ன புள்ள போனது. அதுக்கப்புறம் இடையில எப்பயாவது ஒரு நட போயிருக்கேன். இப்போல்லாம் போய் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆக போகுது. ஆனால் இவ்வளோ இவ்வளோ நாட்டம் சின்ன வயசில் எயித்து நைன்த்து படிக்கும் போதெல்லாம் ஏரின்னா அது ஒரு டூர் மாதிரி எங்களுக்கு. போனால் ரெண்டு மணி நேரம் துள்ளுவோம், நல்லா கண்ணெல்லாம் செவந்து வர அளவுக்கு. அது ஒரு வாழ்க்கை, அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஏரிக்கு போகிறதுனா ஒரு பிக்னிக் போகிற மாதிரி ஜாலியாக போயிட்டு வருவோம். இப்போல்லாம் பைப்பு வந்துச்சு, தண்ணி வசதி அதிகமாகிடுச்சு, அதனால போகிறதில்ல. இன்னைக்கு ஒரு ஆசை. அது இல்லாமல் இந்த லீவ் விட்டுருச்சா, அது இந்த என் தங்கச்சி பிள்ளைங்க என் பிள்ளையும் போட்டு பாடா படுத்து ஏரிக்கு வா ஏரிக்கு வந்துச்சு. அதனால ஒரு நாலு துணி கடைக்கு அப்படியே துவைச்சிட்டு, நம்ம குளிக்கலைனாலும் வீட்டை வந்து குளிச்சுட்டாலும் துணியை துவைச்சிட்டு இவங்களெல்லாம் ஏரியில் குளிக்க வச்சு அழைச்சிட்டு வரலான்ட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் ஏரி இருக்கா, நீங்களும் ஏரியில் வாங்கி குளிப்பீங்களான்னு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், நாங்கள் வந்து தலைக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் தலை தேய்ச்சி விட்றதுக்காக அரப்பு, அதாவது வந்து இந்த ஷாம்பு ஐட்டம்லாம் இல்லை, நான் இது வந்து இந்த அரப்புக்கு, இந்த இலையா இருக்கிற அரப்புக்கு பேர் பூலாரப்பு. எங்கள் ஊரில் இதுக்கு பேர் பூலாரப்பு. இது இந்த நான் இதுவும் ஒரு அரப்பு தான். இதோட பேர் வந்து எங்கள் பாட்டி எங்கள் அப்பையும் சொல்லுவாங்க, மறந்துச்சு. இது எந்த அளவுக்கு கொடி கொடியாக வளருதோ அந்த அளவுக்கு முடி வளரும் அப்படிம்பாங்க. இதை ரெண்டையும் இப்போ போட்டு நல்லா ஏரியில் கல் கிடக்கும், நல்லா கராங்கல் போட்டு எழ எழன்னு இழைச்சா நல்லா தட தடன்னு பச்சை கலரு அரப்பு ஓட கெட்டியாக வரும். தேய்ச்சி குளிக்கலாம். குளிச்சா அவ்வளோ ஒரு நல்லது, கண்ணுக்கு குளிர்ச்சி. ஒரு கிலோ ஆட்டுக்கறி தின்னதுக்கு சமம். நல்லா கண்ணு குளு குளுன்னு இருக்கும், நைட்டில் நல்லா தூக்கம் வரும். சரி வாங்க எங்கள் ஊர் ஏரியை பார்க்கலாம். பாஸ் பண்ணடி பாஸ்.
இதான் நல்லா இருக்கு. சுத்தமான தண்ணியா இருக்கு.
போடி போடி. ஏய் கேமராமேன். ம் நம்ம வந்து ஏரிக்கு வந்தாச்சு நண்பர்களே. பாருங்க எங்க வீட்டு ஏரியே நாங்க எவ்வளவு ஜாலியா சின்ன வயசுல குளிச்ச ஏரி அது வந்து.
ரொம்ப நாள் கழிச்சு ம் வந்ததே இல்ல.
ஏண்டா இதே ஊர்ல நான் பிறந்து வளர்ந்து இருக்கிறேன், நான் இந்த ஏரிக்கு வந்தது இல்லையா?
கொஞ்சம் கட்டுறோம்.
நாங்க துவைக்கும்.
போகலாம் நம்ம அப்படியே.
வாங்க போலாம்.
இந்த அரைப்பை இப்படி தான் இழைக்கணும்.
ஏய், கொலுசு காணோம். எந்தாலும் கொலுசு இல்லப்பா, அதெல்லாம் கொஞ்சம் ஜாலி.
ஓகே நண்பர்களே, நாங்கள் வந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு அப்படியே உழுந்து ஏந்திரிச்சு கொஞ்ச நேரம் துள்ளாட்டெல்லாம் போட்டுட்டு, கொஞ்ச நேரம் இல்லை ஒரு மணி நேரமாக துள்ளாட்டம் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வந்து எங்களுக்கு வந்து செம்ம ஜாலியாக இருக்குது. எனக்கு இருக்க இல்லையா, இந்த பிள்ளைங்களுக்காக தான் நான் வந்தேன். நான் வந்து சின்ன வயசில் எப்படிலாம் ஆட்டம் போடுறேன் அது மாதிரி இவங்களும் ஆட்டம் போடுறாங்க. நாங்கள் போட்ட ஆட்டம் பாட்டம் யாருமே போட்டிருக்க முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் ஜாலியாக இருந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, பாய்.
தண்ணி குடிங்க.